Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 48. அன்பு என்பது இலக்கு, வாழ்க்கை என்பது பயணம். ஓஷோ வரிகள். அழைப்பு மணி ஒலிக்க சென்று கதவை திறந்தாள் மீரா. சிகப்பு ரோஜாக்கள் நிறைந்த ஒரு பொக்கேவோடு நின்றிருந்தான் ஒருவன். மேடம், ரகுநந்தன் அப்படின்ற பேருக்கு பொக்கே டெலிவரி பண்ண சொல்லியிருக்காங்க. ஓ, கொடுங்க. இல்லை மேடம், அவர் கையிலேயே தான் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டாங்க. மீரா பதில் எதுவும் சொல்லும் முன், it's okay, அவங்கக்கிட்டே கொடுங்க, அவங்க என் ஒய்ஃப் தான், பின்னால் இருந்து ரகுநந்தன் கூறினான். அவன் மீராவை கடந்து எட்டி பார்க்க அவள் புன்னகையோடு நகர்ந்து அவன் பார்வையை எளிதாக்கினாள். சுழல் நாற்காலியில் அமர்ந்த மேஜை மீது புத்தகங்களை பரப்பி வைத்தபடி எதையோ எழுதி கொண்டிருந்த ரகு திரும்பி அவனை பார்த்து கையசைக்க வேறு வழியின்றி மீராவிடம் கொடுத்தான். வந்தவன் பார்வை வித்தியாசமாக இருக்க அது ஏன் என்று புரிந்து புன்னகை பூத்தாள். Thank you என்றபடி அவள் வாங்கிக் கொள்ள, மேடம் கார்டு என்றான் தயங்கியவாறே. ஓ, கிரீட்டிங் கார்டு, நைஸ் என்றவாறே வாங்கிக் கொண்டாள். அவன் ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு அகன்றான். என்ன இது, red rose bouquet, love card எல்லாம் டெலிவரி பண்ண சொன்னாங்க. பார்த்தா அவருக்கு ஒய்ஃப் இருக்காங்க. பத்தாதவுக்கு அவங்கள போய் அவர் வாங்க சொல்றாரு. அவங்களும் என்னன்னே தெரியாம சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிறாங்க. பாவம், ரொம்ப அப்பாவி போல. இல்லைன்னா ஒருவேளை அவங்களுக்கு இன்னும் தெரியலையா? அப்படி தெரிஞ்சா சூப்பர். அப்புறம் டண்டனக்கா டனக்கனக்கா தான். எப்படியோ போகட்டும், நமக்கு என்ன வந்துச்சு? புலம்பியபடி சென்று விட்டான் அவன். கதவை தாழிட்டு விட்டு வந்த Meera, wow Raghu, what a beautiful bouquet என்றவள் வேகமாக அவனுக்கு வலதுபுறம் வந்து நின்று அவன் முன் மண்டியிட்டு, love you so much Raghu, will you marry me என்றாள் கண்களில் காதலை தேக்கி. அதனை எதிர்பார்க்காதவன் சட்டென்று அவள் பக்கம் நாற்காலியோடு திரும்பி அந்த பொக்கேவை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டான். அவள் கன்னம் பற்றி நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்து, sure Meera, just in 5 days என்றான். அவளும் சிரித்து கொண்டே எழுந்தாள். மீண்டும் அவன் வேலையை செய்ய தொடங்க, யாரோ காசு போட்டு வாங்கின பொக்கேவை நாம 2 பேரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்று சொல்லி சிரித்தாள். எல்லாம் என் மாமாவோட காசுதான் என்றான். ஒரு நொடி புரியாமல் திகைத்தவள், ஓ ஜோஷி என்று விழி விரித்து கேட்டாள். அவன் புன்னகைத்தான். வாவ், என்ன ரசனை அவளுக்கு என்றாள். காடை படிச்சு பாரு, லவ் கோட்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். Is it என்று விட்டு படித்தவள் சூப்பர் என்றாள். ஆனா என்ன பேர் அண்மையானு போட்டிருக்கு? பின்ன ஜோஷின்னா போட்டு அனுப்புவா, அப்புறம் மாமா கிட்ட அவ நிலைமை என்ன?
உரக்க சிரித்தாள் மீரா. ஆனாலும் ஜோஷி இவ்வளோ ரொமான்டிக்னு தெரியாம போச்சு. அவளுக்கு வரப்போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன் தான். இதெல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி இருப்பாப்பா. இருக்கட்டுமே, அதுலேருந்து செலக்ட் பண்ணவும் ஒரு ரசனை வேணும் இல்லை? அதுவும் கரெக்ட் தான் ரகு. ஆமா, அவதானே எப்படி கண்டுபிடிச்சிங்க? மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனதுல இருந்து அவ என்ன கொஞ்சமாவா கிறுக்குத்தனம் பண்றா? தினம் விதவிதமா என்ன டார்ச்சர் பண்ண ரூம் போட்டு யோசிப்பாளோ என்னவோ, அப்படி இருக்கும் ஒவ்வொன்றும். விழுந்து விழுந்து சிரித்தாள் மீரா. சிரிக்கிற நீ, நான் ராத்திரில தூங்கியில பல நாளும் ஆச்சு தெரியுமா? ராத்திரில ஃபோன் பண்ணி விதவிதமாக பயமுறுத்துற சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொடுப்பா. நான் கட் பண்ண பண்ண திரும்ப திரும்ப கால் பண்ணுவா. அதுவும் வேற வேற நம்பர்ல இருந்து. எத்தனை நம்பரை தான் பிளாக் பண்ணி வைக்கிறது? ஒரு அரை மணி நேரம் பேசாமல் இருந்து அப்புறம் கட் பண்ணுவேன். 2-3 தடவை இப்படி திரும்ப திரும்ப கால் வரும். அப்புறம் கொஞ்ச நேரம் அதிகமாக விட்டு கட் பண்ணுவேன். அப்போ கால் வராது. தூங்கி இருப்பான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன். சொல்லும்போது அவன் முகத்தை ஆராய்ந்தாள் மீரா. அவன் முகத்தில் கொஞ்சமும் கோபமோ வெறுப்போ இல்லை. பெற்ற குழந்தை செய்யும் வாழ்த்தனத்தை ரசனையோடு சலித்து கொள்ளும் பாவனை மட்டுமே. அதுக்கப்புறம்தான் ஐடியில் ஒர்க் பண்ணுற மாதிரி ராத்திரியில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கைவசம் இருக்கிற கம்பெனி ஒர்க் எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிச்சாதானே நான் சீக்கிரம் மிஸ்டர் மீரா ஆக முடியும். குறும்பாக வந்த அவன் கேள்வியை ரசித்தாள் மீரா. அப்போ உங்க தூக்கம்? அதெல்லாம் அப்பப்போ பகல்ல. புன்னகைத்தாள் மீரா. வேற என்னெல்லாம் பண்றா? வேற என்ன, இப்படி கார்ட், ப்ரப்போசல், ஃப்ளவர் பொக்கே இதெல்லாம் வரும். அப்புறம் அவ கால் பண்ணும்போது என் லைன் என்கேஜ்டாக இருந்தா விடாம கால் பண்ணிக்கிட்டே இருப்பா. முக்கியமான விஷயம் பேசும்போது கொயிங் கொயிங்னு அந்த சத்தம் வேற உயிரெடுக்கும். கடுப்பாகி காலை அட்டன் பண்ணா எப்பவும் போல உன்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்ற பாட்டு தான். அதனால இப்போ எல்லாம் எதையும் கண்டுக்கிறதில்ல. என் பேர், நம்பர், அட்ரஸ் எல்லாம் கொடுத்து ஆன்லைன்ல ஏதேதோ ஆர்டர் பண்ணுவா. எனக்கு எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணவே அவ்வளவு நேரம் எடுக்கும். உங்களுக்கு அவ மேல கோபம் வரலையா? புன்னகையோடு இடம் வலமாக தலையசைத்தான். ஆனா அவளை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு. ஏன்? தெரிந்தும் தெரியாததை போல் கேட்டான் அவன். அவ பண்ற டார்ச்சருக்கெல்லாம் சேர்த்து வச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க அவளை டார்ச்சர் பண்ணுவீங்க தானே? அவன் பதில் சொல்லாமல் புன்னகைத்தான். அவனை நெருங்கி வந்த அவன் சட்டையின் காலர் பட்டனை திருகியபடி, ரகு, ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் என்று அவள் சொல்ல தொடங்கும் போதே தன் கை கொண்டு அவள் வாயை பொத்தினான். எதுவுமே சொல்லாத மீராமா, எனக்கு கீர்த்தியும் ஹர்ஷியும் எப்படியோ அப்படித்தான் ஜோஷியும். ஆனா யார் என்ன முகம் என்கிட்ட காட்டுறாங்களோ அதே முகத்தோட அவங்களுக்கு பதில் சொல்லித்தான் எனக்கு பழக்கம். இதை நான் எப்படி எடுத்துக்க? உன் இஷ்டம். அதன் பிறகு சில நிமிடங்கள் அவனிடம் எதுவும் பேசவில்லை. அவன் தவறாக எதுவும் செய்ய மாட்டான் என்று அவன் மேல் அவளுக்கு நம்பிக்கை அதிகம். ஜோஷி பற்றிய மீராவின் வலிகளையும் அவன் அறிவான். அதையும் நிச்சயமாக தன்னவன் சரி செய்வான் என்று நம்பினாள். ஆனால் அது நடப்பதற்குள் இருவருக்கும் நடுவில் தான் தான் படாத பாடுபட போகிறோம் என்பது மட்டும் புரிய பெருமூச்சு ஒன்றை விடுத்துவிட்டு சென்றாள்.
இதெல்லாம் என்ன பண்ண? பொக்கேவையும் கார்டையும் காட்டி கேட்டாள். அவசரமாக பொக்கேவை தன் பக்கம் இழுத்து கொண்டான். இனி இது என்னோடது, ஏன் மீரா கொடுத்தது. இந்த கார்டை கொண்டு போய் ரூம்ல லெஃப்ட் சைட் பீரோவில் ஒரு எல்லோ ஃபைல் இருக்கும், அதுக்குள்ள வச்சிடு. சென்று வைத்துவிட்டு வந்தவள், அதுக்குள்ள என்ன அத்தனை இருக்கு என்றாள். எல்லாம் அண்மையாதான் என்றான் இதழோரம் சிரித்தபடி. ஓ my goodness, ஆமா அதெல்லாம் என்ன பண்ண போறீங்க? அவளுக்கு வரப்போறங்கிட்ட கொடுத்துடுவேன். அந்த அப்பாவி யாரோ என்று மீரா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவள் செல்போன் ஒலித்தது. அது ரகுவின் அருகில் இருக்க, யாரு ரகு என்றாள். வாய்விட்டு சிரித்தவன், வா வா, அடுத்த மென்டல் கேஸ் இந்த சோட்டா பச்சா என்றான். அவனை ஏதாச்சும் சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது ரகு சொல்லிக்கொண்டே அவசரமாக வந்து அவனுடைய வீடியோ அழைப்பை ஏற்றாள். Hi Arjuna. Hi senior. புன்னகையோடு ஆரம்பித்தவனின் இதழிலிருந்து அது மறைந்தது. இன்னும் என்னடா சூரத்திலே உட்காந்துக்கிட்டு இருக்க? எப்போ வர்றதா ஐடியா? கல்யாணத்துக்கு இன்னும் 5 நாள் தான் இருக்கு. அதே தான் நானும் கேட்குறேன், கல்யாணத்துக்கு இன்னும் 5 நாள் இருக்கு, அதுக்குள்ள அந்த ஆள் வீட்டில் என்ன பண்றீங்க? கோபமாக கேட்டான். அப்படியே ஒன்று போட்டேன்னா தெரியும், அந்த ஆள் இந்த ஆளுன்னு எதுக்கு பேசுற? அவருக்கு மரியாதை கொடுத்து பேச கத்துக்கோ, கொஞ்சம் அதட்டலாகவே கூறினாள். அவனோ உர்ரென்று முகத்தை வைத்து திருப்பிக் கொண்டான். ஆமா, வெறும் சோஃபாவை பார்த்து அவர் வீடுன்னு கண்டுபிடிச்சிட்டியாடா? கிண்டலாக கேட்டாள். ஆமா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன அமெரிக்கா போயா படிப்பாங்க? உங்க வீட்டில் இருக்கிறதெல்லாம் ராயலா இருக்கும், இதுதான் படு லோக்கலா இருக்கே. அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவள் அருகில் வந்து அமர்ந்தான் ரகுநந்தன். அர்ஜுனனோ அசராமல் அவனை முறைத்தான். டேய் சோட்டா பச்சா, இந்த முறைக்கிறது வாய் பேசுறது இதெல்லாம் நிறுத்திக்கோ, இல்லைன்னா சார் என்ன பண்ணுவீங்க? ஐயோயோ எனக்கு பயமா இருக்கே. பயந்ததை போல் பாவம் காட்டினான் அவன். இப்போ ஸ்டேட்டு தான் கடத்தி இருக்கேன், அடுத்து நாடு கடத்திடுவேன். அவன் முகம் இறுகியது. போயா சாடிஸ்ட், என் மம்மியை பார்த்தே 3 மாசம் ஆச்சு தெரியுமா? என் மம்மியும் கொஞ்சம் கூட யோசிக்காம நீ சொல்றதுக்கெல்லாம் பூம் பூம் மாடு மாதிரி தலையை ஆட்டுது. மம்மியை பார்க்காம எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு மம்மி இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். மீராவின் முகம் ஒரு நொடி மாறியது. ஆனால் ரகுவோ இன்னும் அவளை நெருங்கி அமர்ந்தான். அவள் தோள் மேல் கை போட்டு தன் பக்கம் இழுத்து அணைத்து, எனக்கு எதுக்குடா இந்த மம்மி எல்லாம்? எனக்கு தான் மீரா இருக்காளே, எனக்கு அவ மட்டும் போதும் என்றான். அர்ஜுனனின் கண்கள் ஒரு நொடி மகிழ்ச்சியை காட்டியது. அடுத்த நொடியே அதனை மறைத்து கொண்டு, சீனியர், முதல்ல உங்க மேலே இருக்கிற அவர் கையை தட்டி விடுங்க என்று கட்டளையிட்டான். நீ சொன்னா அவ கேட்கணுமா? அதெல்லாம் அவ கேட்க மாட்டா. என்னடா பண்ணுவ இப்போ?
அவன் மீண்டும் முறைக்க, இப்போ பாரு என்று விட்டு அவள் ஒரு கன்னம் பற்றி மற்றொரு கன்னத்தில் முத்தமிட்டான். அதை கண்டு திகைத்து விழி விரித்தாள் மீரா. வேணாம் மிஸ்டர் ரகுநந்தன், நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க. இதுவே தொடர்ந்தா அப்புறம் உங்க மானத்தை காத்துல பறக்க விட்டுடுவேன். அவன் எச்சரிக்க எச்சரிக்க இன்னும் அவள் கன்னத்தில் தன் இதழால் அழுத்தம் கொடுத்தான் ரகு. அப்போது அவன் அறியவில்லை, உண்மையாகவே அவர்கள் திருமணத்தில் அர்ஜுனன் அவர்களின் மானத்தை கப்பல் ஏற்றிவிடப் போகிறான் என்று. அர்ஜுனன் செய்ய போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.